நண்பர்களுக்கு வணக்கம். இது காணொளி கொல்லிமலையில் எட்டுக்கை அம்மன் கோயில் எதிரில் உள்ள மலையின் சிறிது தூரத்தில் உள்ள சமணாண்டி பாட்டன் என்று அழைக்கப்படும் சமணர் கோயிலாகும். இது ஒரு முக்கியமான வரலாற்று தொல்பொருள் கோயில். ஆனால் அந்த கோயில் எந்தவித பராமரிப்பும் இன்றி இருக்கிறது. இந்த கோயில், இந்த இடம், இந்த மொத்த இடமும் மதுரையில் இருக்கிற ஒரு ஜெயின் ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமானதாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் சமண மதம் என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. தமிழ் இலக்கியத்தில் இன்னும் பல மருத்துவம், சிலை வடித்தல் என்ற போன்ற பல வற்றில் சமணத்தின், குறிப்பாக Ājīvika சமணத்தின் இன்றியமையாத பகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் இன்று படிப்படியாக அழிக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு காரணம் இவையெல்லாம் ஜெயினர்கள் என்று அழைக்கப்படுகின்ற வட இந்தியர்களின் ட்ரஸ்ட்டு, அதாவது அவங்களுடைய ட்ரஸ்டில் கீழே வந்து இது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் அவர்கள் இதை எந்த காரணத்துக்கும் பராமரிப்பதில்லை. அந்த வட இந்தியாவில் இருக்கிற குறிப்பாக குஜராத்தி மார்வாடிகள் கையில் உள்ள அந்த ஜெயின் ட்ரஸ்ட் என்பது கிட்டத்தட்ட ஒரு பார்ப்பனியத்தால் விழுங்கப்பட்ட ஒரு ட்ரஸ்டாக, ஒரு நிறுவனமாக இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள இந்த சமண ஆசீவகத்தை அது சம்பந்தமான எந்த கோயில்களையும் எந்த தொல்லியல் நினைவு சின்னங்களையும் பராமரிப்பது கிடையாது. அவைகளெல்லாம் கேட்பாரற்று போயின்றன. பலவற்றை பார்த்தினால் பலர் வந்து ஆக்கிரமிக்கிறார்கள், அல்லது உடைத்து போடுகிறார்கள். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமண மத சின்னங்களும் தொல்லியல் நிறுவனங்களும் முழுக்கவும் தமிழ்நாடு தொல்லியல் துறை எடுத்துக்கொண்டு ஏனென்றால் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஐம்பெரும் காப்பியங்களும் முழுக்கவே சமண மதமும் புத்த மதம்தான் ஆசிவகம். குறிப்பாக சமண மதம் என்று இங்கே தமிழ்நாட்டில் அது ஆசிவகமாக இருக்கிறது. அப்போ இந்த எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று தான் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கூட பதிவு செய்யுங்கள்.
நீராட்டுதல் துறவொடு வாளறிவு முக்தியாம் பெருமைசால் ஐவகை மங்கள பெருவிழா எடுத்துணை துதிப்பரே. சிறியனும் காலையில் துதிக்கிறேன் சிறப்புயர் நலமெல்லாம் அருளுமே. ஆதியே நாபியின் மைந்தனே அன்பு மருதேவியின் செல்வனே காதியை விரட்டிய வீரனே கமல பாதனே அஜிதநாதனே ஜோதியே சம்பவா தேவரும் துதித்திடும் முக்தியின் நாயகா வேதனை காலையில் துதிக்கிறேன் வேண்டிய நலமெல்லாம் அருளுமே. முக்குடை சாமரை முதல்வனே முழுமதி சோதியே தேவரும் மெச்சிடும் திரு அபிநந்தனா மேதினி காத்திடும் சுமதியே உச்சியில் தங்கிய செந்நிற உத்தமர் பத்மரே நும்மடி நித்தமும் காலையில் துதிக்கிறேன் நிச்சய நலமெல்லாம் அருளுமே. பச்சையாம் வாழையின் வண்ணமே பகவனே சுபாஸ்வ சுவாமியே விச்சைகள் போக்கிய வெண்ணிற இமயமும் முத்துமே போல்வதோர் அச்சமே அகற்றிய சந்திரா அழகிய வெண்மணி நிறத்தனே புஷ்பனே காலையில் துதிக்கிறேன் பூமியில் நலமெல்லாம் அருளுமே. நெருப்பினில் காய்ச்சிய பொன்னெனும் நிறமுடை சீதளநாதரே வரம்பிலா பிறவியாம் கடலெல்லாம் வட்டிட செய்தவா சிரேயரே சிரேயாம்சனே நறுமண ரோசாவின் நிறத்தவா நான்முகா வாசு பூஜ்யநாதரே இருமலர் காலையில் துதிக்கிறேன் இணையிலா நலமெல்லாம் அருளுமே. மதம் கொண்ட யானை போல் வலியவாம் மன்மதன் அம்பினை வீழ்த்திய பதம் கொண்ட விமலரே முடிவிலா பேரின்ப கடலில் மூழ்கிய கதிவென்ற அனந்தரே வினைகளாம் காட்டினை எரித்தவா தருமரே பதம் பற்றி காலையில் துதிக்கிறேன் பான்மையாம் நலமெல்லாம் அருளுமே. தேவியர் விரும்பிடும் கல்பமாம் திருமலர் நிறமுடை சாந்தியே பாவமே போக்கிடும் பான்மையாம் அணிகளால் ஒளிவிடும் குந்துவே தேவரின் தேவனே திருவரன் திருவர பகவனே தினம் தினம் தீவினை நீங்கவே காலையில் திருவடி துதிக்கிறேன் அருளுமே. வினைப்பகை மோகனை வென்றனே விடுதலை மன்னவா மல்லியே முனிகணம் போற்றிடும் தலைவனே முனிசுவிரதரெனும் இறைவனே மனப்புயல் அடக்கி.